கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் உயிரி தொழில் நுட்பவியல் துறை மற்றும் லண்டன் வெஸ்ட் மினிஸ்டர் பல்கலைக்கழகத்தின் மரபணு பொறியியல் துறையும் இணைந்து நடத்தும் ”CRISPR/CAS9 technology 21ஆம் நூற்றாண்டின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையின் மதிப்பீடு” எனும் தலைப்பிலான 3 நாள் பன்னாட்டு பயிலரங்க தொடக்க விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் ”CRISPR/CAS9 technology 21ஆம் நூற்றாண்டின் உடல்நலம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான மதிப்பீடு” CRISPR/Cas9 technology an evolution of 21st century health and environmental sustainability என்னும் பொருண்மையிலான 3 நாள் பயிலரங்க தொடக்க விழாவானது கல்லூரி கலையரங்கத்தில் தொடங்கியது. இந்நிகழ்வில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் உயிரி தொழில் நுட்பவியல் துறை தலைவர் முனைவர் விஷ்ணுபிரியா அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி.ஏ. வாசுகி தலைமையுரையில் மரபணு பொறியியல் குறித்த மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் பல்கலைக்கழகத்தின் மரபணு பொறியியல் துறையின் பேராசிரியர் முனைவர் கல்பனா சுரேந்திரநாத் ”CRISPR/Cas9 technology புரத திருத்தம் மரபணு பொறியியல் குறித்தும் 21ஆம் நூற்றாண்டின் உடல்நலம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மதிப்பீட்டின் முக்கியத்துவம் குறித்தும் மாணவர்களுக்கு பயனுள்ளதொரு உரையாற்றினார். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பயிலரங்க தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர்.